நீட் வினாத்தாள் கசிவு தொடர்பாக மேலும் ஒன்பது மாணவர்களுக்கு பீகார் காவல்துறையினர் சம்மன் அனுப்பியுள்ளனர். இந்த மோசடி தொடர்பாக கூடுதல் ஆதாரங்கள் கிடைத்ததன் அடிப்படையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை தருகிறார் செய்தியாளர் பால்முருகன்.
நீட் தேர்வு வினாத்தாள் கசியவில்லை என்று தொடர்ந்து ஒன்றிய அரசு கூறி வந்தாலும் தற்போது கிடைத்திருக்கக்கூடிய தகவல்களின்படி இந்த நீட் கேள்வித்தாள் கசிந்தது மேலும் மேலும் உறுதிப்படுத்தப்பட்டு வருகிறது. கடந்த மே ஐந்தாம் தேதி நடைபெற்ற நீட் தேர்வின் போது பீகார் மாநிலம் பாட்னாவில் பெருமளவுக்கு நீட் கேள்வித்தாள் கசிந்து பிரச்சனை எழுந்தது. அது தொடர்பாக நான்கு மாணவர்கள் உட்பட பதிமூன்று பேர் கைது செய்யப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. இதற்கிடையேதான் இந்த நீட் கேள்வித்தாள் கசிவில் தொடர்புடையதாக கருதப்படும் மேலும் ஒன்பது மாணவர்களுக்கு தற்போது பீகார் போலீசார் சம்மன் அனுப்பியிருக்கிறார்கள். உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, பீகாரை சேர்ந்த இந்த ஒன்பது மாணவர்களுக்கு தற்போது சம்மன் அனுப்பப்பட்டிருக்கிறது. விசாரணைக்கு நேரில் ஆஜராகுமாறு இந்த சம்மனை பீகார் பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் அனுப்பியிருக்கிறார்கள். ஏற்கனவே இந்த நீட் கேள்வித்தாள் தொடர்பாக பாட்னாவில் உள்ள புறநகர் பகுதியில் சில இருந்து சில எரிந்த நிலையில் கேள்வித்தாள் கைப்பற்றப்பட்டன. மேலும் காசோலை உள்ளிட்ட ஆவணங்களும் கைப்பற்றப்பட்டிருந்தன. இது தொடர்பாகத்தான் பதிமூன்று பேர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு அவர்களிடம் தொடர் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக மேலும் பல ஆவணங்களை தேசிய தேர்வு முகமையிடமிருந்து பீகார் போலீசார் கேட்டிருந்தார்கள். அது தற்போது கிடைத்ததை தொடர்ந்து இந்த கேள்வித்தாள் ஒப்பீடு செய்யப்பட்டது. அதனை அது மட்டுமல்ல, மாணவர்களுடைய விலாசம், அவர்களுடைய கூடுதல் விவரங்கள் எல்லாம் கேட்டு பெற்று தற்போது இந்த ஒன்பது மாணவர்களுக்கு பீகார் போலீசார் சம்மன் அனுப்பியிருக்கிறார்கள். இந்த ஒன்பது மாணவர்களும் பீகார், அதே போன்று உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா ஆகிய மாநிலங்களை சேர்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது இந்த நீட் கேள்வித்தாள் கசிவை விசாரித்து வரக்கூடிய பீகார் போலீசார் பல மாநிலங்களுக்கு இடையே ஆன இந்த நீட் மோசடி கம் கும்பலுக்கு தொடர்பு உள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஏற்கனவே நேற்றைய தினம் பீகார் போலீஸ் பீகார் மாநில கூடுதல் டிஜிபியான கான் என்பவர் கேள்வித்தாள் கசிந்ததற்கான கூடுதல் ஆவணங்கள் இதனை உறுதி செய்வதாக தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் தற்போது இந்த ஒன்பது மாணவர்களுக்கு புதிதாக சம்மன் அனுப்பப்பட்டிருக்கிறது.